டிசம்பர் மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 95:1. நல்ல ஆயனே எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்களுக்காக ஆண்டவரே இந்த அழைப்பை வைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்கள் மீது கொண்டுள்ள இரக்கத்தினால் இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு உம் பாதத்தில் அமர்ந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையிலுள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி இயேசுவே. இப்படியாக இயேசுவே, பல விதங்களிலே நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பல கொடைகளை தந்து என்றும் எப்போதும் உமக்கு நெருக்கமான பிள்ளைகளாக நீர் எங்களை இருப்பதற்காக அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆமாண்டவரே, உம்முடைய சித்தத்தால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீர். அதை நாங்கள் ஆண்டவரே பொறுப்போடும் நாங்கள் நடந்து கொள்வதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தருவீர் என்ற நம்பிக்கையோடு உன் சன்னிதானத்தில் அமர்ந்து உம்மையே நாங்கள் உற்று நோக்கின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய குடும்பங்களுக்கு நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பராமரித்து எங்களை பாதுகாப்போடு நாங்கள் வீடு திரும்புவதற்கு நீர் எங்களுக்கு செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய வேலை வாய்ப்புகள் ஒவ்வொன்றிலையும் உம்முடைய கரம் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துவதாக. அப்படியாக ஆண்டவரே, இன்றைய நாளில் எங்கள் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நீர் பூர்த்தி செய்வதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடவுளுடைய கருணையை பெற்றுக்கொண்டு அவர்கள் மென்மேலும் தகப்பனே உடல் உள்ள ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக நின்று அவர்களை எல்லா விதத்திலும் பாதுகாப்பாராக. அவர்களுடைய நோய்களை ஏற்றுக்கொள்வதற்கான நல்ல ஒரு மனப்பான்மையை அவர்களுக்கு கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, குழந்தை வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் ஆசீர்வதித்து குழந்தை என்ற செல்வத்தை அந்த குடும்பத்திற்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் அமைதியும் சமாதானமும் அந்த குடும்பத்தில் நிலவும்படியாக செய்தருளும். வேலை வாய்ப்புக்காக அவரை ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய எதிர்கால ஒரு நல்ல ஒரு எதிர்காலமாக திரும்புவதற்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை ஆண்டவரை பெற்றுக் கொடுக்கும்படியாக செய்தருளும் அப்பா.
ஆண்டவரே, போதைக்கு அடிமையாகி தங்களையே சீரழித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரே எதிர்கொ நோக்கி பாரும். அவர்களுடைய பாவ சுமைகளை அகற்றி தகப்பனே அவர்கள் மீண்டும் ஆண்டவரே கடவுளுடைய மீட்பை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஆண்டவரே இந்த காலங்களில் நாங்கள் எங்களையே தயாரித்து உம்மையே நாங்கள் ஆண்டவரே உண்மையான இயேசு கிறிஸ்து எங்கள் உள்ளத்தில் பிறப்பதற்கு ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் தயாராக இருக்கும்படியாக நீர் எங்களுக்கு ஆண்டவரே உதவி செய்தருளும். அன்பு ஆண்டவரே, நாங்கள் மனித பலவீனத்தினால் நாங்கள் தவறினாலும் அதை எங்களுடைய தவறுகளை உணர்ந்து மீண்டும் கடவுளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தகுதியான பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. வெளிநாடுகளிலே தங்கி வேலை செய்கின்றவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய தொழில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். கடன் தொல்லைகளாலும் பல பிரச்சனைகளாலும் தனக்குள்ளேயே ஒவ்வொரு நாளும் அழுது என்னுடைய வாழ்க்கையை நான் முடித்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் தகப்பனே நீர் ஏறெடுத்து பார்த்து அவர்களுடைய எல்லா சுமைகளையும் நீரே ஆண்டவரே போக்கியருளும். மனதிற்கு ஒரு ஆறுதலை நீரே கொடுத்தருளும். உம்முடைய வார்த்தை அவர்களுக்கு வலுவூட்டுவதாக, உம்முடைய வார்த்தை அவர்களுக்கு உயிரளிப்பதாக. அப்படியாக இயேசுவே, கடவுளை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார் என்ற நம்பிக்கை அவர்கள் உறுதியோடு கை கொண்டு கடவுளை ஏறெடுத்து பார்க்கின்ற மகனாக மகளாக ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களையே முழுமையாக உம் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களையே பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.